நீங்க உள்ள உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க.
பஞ்சாயத்துக்காரர் எடுங்க, மாடு பூட்டிட்டாங்க. இந்த கம்பு கட்டுல நிக்கிற ஸ்கூட்டி எடுங்க.
இந்த பந்தய விளையாட்டை துவக்கி வைப்பதற்காக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் பாசமிகு ஐயா திரு ரத்னசாமி ஐயா அவர்களை விழாமடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
போட்டு போட்டு சுருங்கண்ணே, இழுத்து போ, இழுக்கு போட்டுக்கணே. அடிப்பூட்ல என்னைக்குமே கூட போகணும்.
கீரை மாத்திக்கம்மா, கீரை மாத்து.
முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற நடுமாட்டுல மொத்தம் ஒன்பது வண்டிகள் வருதுனே. இரண்டாவதாக லாரி கிடக்கு, லாரி கிடக்கு. இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai இணைந்து கணேசமூர்த்தி. மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். நான்காவதாக Idaiyankadu M S M Sabeer doctor. ஐந்தாவதாக அந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். மொத்தம் ஒன்பது வண்டி. எல்லாரும் நல்லா விரசு ஓட்டிக்கிறீங்க. மாடுக யாரும் அடிச்சுக்க கூடாது. முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்,
மெதுவா
திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு. யார் லேச போட்டும்.
போட்டு போட்டு
இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா. வீடியோ அட்வான்ஸ் வாங்க, கார்போ வீடியோ அட்வான்ஸ் வச்சிருங்க. இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. தற்பொழுது மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் துளையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். நான்காவதாக தற்பொழுது மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். ஐந்தாவதாக Idaiyankadu M S M Sabeer doctor. ஆறாவதாக திருப்புனவாசல் சுப்பையா. ஐயா பாலத்துல அண்ணே முன்னாடி போறீங்க, வண்டி அங்க முன்னாடி ஒதுக்குறது இல்லையா? பாலத்துக்குள்ள ஏன் விடுறது?
முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், திருமலை எம் ஆர் கே கண்ணன், சிங்கவனம் ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா K S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா பட்டாங்க சிலம்பரசன். மீன்வண்டி கவனா. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார், துளையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கே நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். தற்பொழுது ஐந்தாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா, ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். ஆறாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
அண்ணா வழுக்கல் பறக்கிற வேணாம்.
அண்ணேம்மா வழுக்கம் வழுக்கு மாட்டை வளர்த்துல வைங்க. தலைமண்ணு லாடக்கார ராஜான்னு மாட்டை வளர்த்துல வைங்க. வழுக்கம் பாலசுந்தரனே கேக்குதா? மாட்டை வளர்த்துல வைங்க. மாடு வழுக்கும் கவனம்.
அப்படியே நிப்பாட்டிக்கம்மா, அப்படியே நிப்பாட்டுமா. வண்டி நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க அப்படியே.
நடைபெறுகிற நெடுமாட்டில மொத்தம் ஒன்பது வண்டியில் வருதுனே. முதலாவதாக அவனியாபுரம்
ஆ நான் வண்டியை மூவ் பண்ணுமா, மூவ் பண்ணுமா.
கண்ணன் சிங்கவனம் ஐயா கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன்.
கியரை குறைச்சிட்டு மூவ் பண்ணால் தான் வண்டி வேகமாக போகும்.
போட்டி வருகின்ற சாரதி அருமலத்தை சார்ந்த சலீம் வீரமணி கண்டன். இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. ஓட்டி வருகின்ற சாரதி லாடக்காரர் ராஜா சிலம்பரசன். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார், துளையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாதேரி ராமன். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி இன்ப சதி. நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா, ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிடக்காரர் முருகேசன் சரவணன். ஐந்தாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய யார் போட்டு லேசா. ஆறாவதாக திருப்புணவாசல், ஏழாவதாக இடையன்காடு, எட்டாவதாக நல்லா வெறுத்து ஓட்டிக்கிறீங்க எல்லாரும். பெரிய கொடு.
முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், திருமலை எம் ஆர் கே கண்ணன், சிங்கவனம் ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். விரசு ஓட்டிக்கங்க எல்லாரும்.
போட்டுமா போட்டு ரைட்டில் போயிட்டு ஏறுமா.
சிங்கவனமா அவனியாபுரமா? சிங்கவனமா அவனியாபுரமா?
போமா, நல்லா ஓட்டுமா, முன்னாடி போ.
விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க. கவனா கவனா கவனா. மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக சிங்கவனம், மூன்றாவதாக மஞ்சக்கரை, நான்காவதாக அறந்தாங்கி.
ஏன்னா லெஃப்டில் போகக்கூடாது, ரைட்டில் தான் போகணும்.
முதல்ல மாதிரி போயிருங்க, பைக்கெல்லாம் முன்னாடி போயிருங்க. தம்பிகளா போங்க, நீங்க போங்க, பைக்கு போங்க, போங்க முன்னாடி. ஆஹ் நம்ம நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் வட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் பாலா போட்டும். செம்பொன்மாரி முத்தக்கிருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மான் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் பச்சத்துண்டு பாலா.
லெஃப்டில் மாறக்கூடாது, லெஃப்ட்டு வரும் மாடு இறங்கும் பார்த்தீங்களா, டக்குன்னு இறங்குது. ரைட்டில் ஏறி வர தான் லேட் ஆகும், லெஃப்ட்டில் சரக்குன்னு ஓடிடும்.
இரண்டாவதாக அவனியாபுரம் மோகன் சாமி குமார், திருமலை எம் ஆர் கே கண்ணன், சிங்கவனம் ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்ணன்.
போகிறோம் போகிறோம் போகிறோம்.
மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா K S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாட் சிங்கவனம் ஐயா இணைந்து. இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் பச்சத்துண்டு பாலா. நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். தற்பொழுது ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் துளையானூர் அடைக்கப்பன் சேர்வு நினைவாக மாவேரி ராமன். ஒன்பது வண்டியில அஞ்சு வண்டி தனியா. கே ஆர் மோகன் சாமி குமார், திருமலை எம் ஆர் கே கண்ணன்.
நடைபெறுகிற நடுமாட்டில ஒன்பது வண்டிகள், அதுல அஞ்சு வண்டி தனியா. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் சிங்கவனம் ஐயா இணைந்து மீன் வண்டி ஒதுக்குங்க. நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். தற்பொழுது ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார் துளையானூர் அடைக்கப்பன் சேர்வு நினைவாக மாதேவி ராமன். மணிகண்டன் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி அருமலத்தை சார்ந்த தலைவர். தற்பொழுது இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ். மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M M Sivaraman Servai Ganesamoorthy. ஓட்டிக்கிறங்க விரட்டு யார் போட்டோம். இதுக்கு வந்து கண்டினிவே தானே, கண்டினிவே கன்னியாசிமங்கலம் ரோடு. கொடி பரிசு ரெண்டாயிரம், எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் தான். கொடிக்கு ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரத்தி ஒண்ணு. முதல் தற்பொழுது இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா ஏஎஸ் புரம்
அவ்வளோதான், மாடு ஒன்றும் வரல, போயிரு.
மேல சுப்பன்மாரி. நான்காவதாக மஞ்சக்கரை, ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு. எங்க திருப்பணும் நம்ம வண்டி? எங்க திருப்ப ஈஸ்வரனே?
கொடி வந்துருச்சுமா, போயிடலாமா?
அந்த கோயில்கிட்ட போய் திருப்பணுமா? போ. பஸ் கிடக்கு கவனம், ராயல் பஸ் கிடக்கு.
இப்போ போகக்கூடாது, இறங்கக்கூடாது. இப்போ ரைட்டில் வளைவு இல்லை, ரைட்டில் வளைவு இருக்கிறதுனால ரைட்டில் வளையக்கூடாது.
மாட்டை வரிசை கட்டுங்க. பச்சை கொடியில யாரும் மாடக்கூடாது. கொடிக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணு, பச்சை கொடியில வரிசை கட்டிக்கிறணும். முத மாடு அவனியாபுரம்
அங்கே இருக்கும்.
மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் சிங்கவனம் ஐயா இணைந்து தற்பொழுது இரண்டாவதாக ஏஎஸ்புரம் சிங்கம் சுந்தராமன் சேர்வை கணேசமூர்த்தி சிங்கவனம் ஐயா இணைந்து ஆ அந்த கோயில் திருப்பு. ஆ ஐயா பச்சை கொடியில வரிசை கட்டணும்னு சொல்லிட்டேன் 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 வரிசை கட்டிக்கணும்.
பின்னாடி போயிருங்க, வண்டி பின்னாடி.
காரை மூவ் பண்ணுங்கண்ணே.
கார் போட்டு அண்ணே.
வரிசையா காரை பார்த்து யாரும் மாடு பிரிக்காதீங்க பிரிக்காதீங்க பிரிக்காதீங்க. அரை கிலோமீட்டர் கிடக்கு, யாரும் மாடு பிரிச்சிடாதீங்க. அண்ணே அந்த பஞ்சாயத்து வண்டி நிப்பாட்டுங்க காரை, அந்த பஞ்சாயத்து வண்டி காரை நிப்பாட்ட சொல்லுங்க முதல்ல. முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் K R. தற்பொழுது இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா K S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன்தாரா கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். வெரஸ் ஓட்டிக்குங்க எல்லாரும்.
போட்டு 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 தம்பி.
வெரசு வெரசு மட்டும்தான். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் Thirumalai M R K Kannan Singavanam ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன்தாரா ரத்தனக்கோட்டை அடைக்கலம் ஐயனார். நான்காவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் Thirumalai M R K Kannan Kuthirakonda Neri. மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் மயன் நயன்தாரா ரத்னக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். போட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் பத்துண்டு பாலா. தற்பொழுது இரண்டாவதாக மஞ்சக்கரையா இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா ரத்னக்கோட்டை அடைக்கலம் ஐயனார். மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் Thirumalai M R K Kannan Singavanam ஐயா இணைந்து. நான்காவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy.
மாவிலங்காவையில் முருகேசனா, கழனிவாசல் பாலசுந்தரமா, அரிமளத்தை சார்ந்த சலீமா, லாடக்காரர் ராஜாவா? எங்க பார்ப்போம். முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. தற்பொழுது முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ். மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் சிங்கவனம் ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன்.
மெதுவா மெதுவா மெதுவா.
நான்காவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy Rathna கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் இணைந்து. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். சக்கரம் கவனம். கிருஷ்ணாஜிப்பட்டணம். ஆமா, முதலாவதாக மஞ்ச முத்துராஜ தேவர் நயன் தாரா பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ரத்தினக்கோட்டை ஆர் கே கண்ணன் சிங்கவனம் ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். நான்காவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M P M Sivaraman Servai Ganeshamoorthy. விட்டது ஒன்பது மாடு, வர்றதுல நாடு மாடு. மாவிலங்காவையில் முருகேசனா, அரிமளத்தை சார்ந்த சலீமா, கழனிவாசல் பாலசுந்தரமா, லாடக்காரர் ராஜாவா? எங்க பார்ப்போம். தற்பொழுது முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா. ஏ விரசு ஓட்டு ஓட்டுங்க, ஏறுங்க வண்டியில. ஏ மேல ஏறு சொல்லியாச்சு, ஏறிக்கங்க. ரெண்டு பேரும் வண்டியில ஏறிடல இல்லையா? ஏய் ரெண்டு பேரும் வண்டியில ஏறில, ரெண்டு பேருக்கும் பரிசு கொடுக்க மாட்டான்.
மெதுவா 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 மெதுவாம்மா மெதுவாம்மா மெதுவா மெதுவா மெதுவா.
கொஞ்சம் போங்க, முன்னாடி போங்க பைக்கு. ரெண்டு பேரும் பேரை அறிவிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் மாடு அடைச்சிக்கிட்டீங்கன்னா பேரை அறிவிக்க மாட்டேன்.
போட்டு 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 போட்டு
இவ்வளவு பெரிய ரோடு விரசு ஓட்டிக்க வேண்டிய எதுக்கு? மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் சிங்கவனம் ஐயா இணைந்து. இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா ரத்னக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மாள் மேல செம்பன்மாரி முத்தக்கரப்பர் லிங்கேஷ். நான்காவதாக A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy Singavanam ஐயா இணைந்து. வீடியோ வண்டி கொஞ்சம் கூட வாங்க. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் சிங்கவனம் ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டான். தற்பொழுது இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா
போயிருங்க.
ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
நிழல்ல போய் நிப்பாட்டுங்க. அங்கே நிழல் கொஞ்சம் இருக்குல்ல.
மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாள். நான்காவதாக சிங்கவனம் ஐயா
ஆ போட்டும் தம்பி, போ போ. கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா.
போடு லேசா. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் நல்ல படுத்துக்க எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாள்.
போச்சு. மாடு மாடு முடியுது. ம் மாடு மாடு போ. ஹே ஹே போய்க்கலாமாம்மா? பார்த்து போ.
போட்டு போட்டு போட்டு
பைக்கில் மாட்டிக்கிறேன். அஞ்சு ஆறாம் போச்சான். மா வண்டியை மேலே ஏத்துங்க, உருட்டுங்க. போட்டு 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 போட்டு. ஆ தற்பொழுது இரண்டாவதாக சிங்கவனமா மஞ்சக்கரையா கார்போ. அற்புதமான ஓட்டு. ஏய் ரெண்டு பேரும் ஏறுங்கயா வண்டியில, ரெண்டு பின் சாரதி ஏறு வண்டியில. தற்பொழுது இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா. முதமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுனே. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் சிங்கவனம் ஐயா இணைந்து கண்டிச்சாரு வீரமணி கண்டன். மாடு முத மாடு தனியா கார குறைங்க. தற்பொழுது இரண்டாவதாக மஞ்சக்கரையா சிங்கவனமா? இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy.
போட்டு நம்ம மொதல் மாடுக்கு போவோம், மொதல் மாட்டுக்கு போங்க.
மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்போன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ். முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா
போட்டு
மாடு எழுகை நொறுக்கி வந்துருச்சுனே, இந்த பிளாட்டு கிட்ட வந்துருச்சு மாடு. தற்பொழுது இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் முத்தக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிரு.
மதுரை மாவட்டம் Avaniyapuram S K R மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் Singavanam ஐயா இணைந்து முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னூத்தி தனியா. சிங்கவனம் ஐயா ஏஎஸ் புரம் போட்டோம். K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. மூன்றாவதாக மஞ்சக்கரை
கொடி வாங்க, கொடி வாங்க, கொடி வாங்க, வாங்க, கொடி வாங்க.
இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா ஏஎஸ் புரம், மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா. திரும்ப தெளிக்க தெளிக்க.
ஏய் ஏய், நான் அவனை பிடிக்க அவனை, அந்த சின்னோட்டு மேல பிடிக்க அவனை. இந்த மாதிரி பாயுமா
ஆ எங்கிட்ட ஊரம் கட்டிக்க.
கொடியா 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 கொடியாங்க.
மாடு மாடு கவனம்.
பாத்து மூணு மாடு ஒன்னா வருது, பாத்து வாங்க. அதான் தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, ஓரம் வாங்கப்பா, எங்க போவாங்க, ஓரம் வாங்க. அப்படியே அப்படியே அடுத்து அப்படியே அப்படியே வண்டியெல்லாம் கொஞ்சம் வருது. அண்ணா எல்லாம் ஏறாங்க, ரைட்ல லெஃப்ட்ல வராது, ரைட்ல வராது, ஏறாம உள்ளாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க அப்படியே.